ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem இல் இருக்கக்கூடிய இந்த ramanujar கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ramanujar manimandapam அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது Salem லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் Salem டு சென்னை ஹைவேஸில் எருமபாளையம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கும். ஸோ அது பக்கத்தில் இருக்குது. இது நல்ல மலை அடிவாரத்தில் அவ்வளோ அமைதியான இடமா இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கோயிலுக்கு வரும்போது. அதுலேயும் நீங்கள் ஈவினிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் போல் போனீங்கன்னா நல்லா சன்செட்டையும் சேர்த்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம ramanujar சன்னதிக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி படி ஏறி போகணும். உள்ளே போனால் நல்ல பெரிய சிலையாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரம் வருஷ பர்த்டே அந்த ராமானுஜருக்கு. அதை வந்து இது பண்ணுறதுக்காக அவங்க வந்து அந்த டைமில் வந்து இந்த கோயிலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ராமானுஜரை வழிபட்டாலே நம்மளுக்கு வந்து பெருமாள் கிட்ட வந்து நம்ம என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்குங்கிறாங்க. அதாவது பெருமாளுக்கு வந்து நம்ம இவர் மூலியமாக ரெக்கமெண்டேஷனில் போகும்போது நம்மளுக்கு ஈஸியாக நம்ம வேண்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஐயர் இந்த ஸ்டோரி எல்லாமே நம்மளுக்கு சொல்வார் அங்கே நம்ம போகும்போது. அதே மாதிரி இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு பெருமாள் இருக்கும். என்னென்ன பெருமாள்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள், அப்புறம் திருமலை வெங்கடாச்சலபதி, அதுக்கப்புறம் மேல்கோட் நாராயணான சம்பத்குமாரன் சன்னதி, அப்புறம் கடைசியாக ஸ்ரீரங்கம் பெருமாள் ரெங்கநாதர் சுவாமி இருக்கார்ல அவர் இருப்பார். ஸோ இவங்க எல்லாத்தையும் நம்ம வழிபட்டாலே அந்த நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களை கும்பிட்டதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இம்ப்ளை பண்ணுறதுக்காக இந்த நாலு பெருமாளையும் வந்து இந்த மாதிரி சுற்றி வச்சுருப்பாங்க. இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற மலை மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு அங்கேயும் ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அது ஆனால் ஈவினிங் டைமுக்கு மேலே போக முடியாது, மார்னிங் மாதிரி போனால் நம்ம பார்க்கலாம். அங்கே ஒரு கிராமம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ramanujar வந்து ஆச்சாரியா ஆச்சாரியா அப்படின்னு சொல்லி கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ராமானுஜ ஆச்சாரியா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மனமுருகி இவர்கிட்ட வேண்டும் போது நம்மளுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாரு. இவரோட மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா serve all beings a service to God. நம்ம எல்லா உயிரினங்களுக்கும், மனிதராக இருக்கட்டும் மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம வந்து கடவுளை போன்று சேவை செய்கிறது அந்த பெருமாளுக்கே வந்து சேவை செய்கிற பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராமானுஜருக்குன்னு தனி manimandapam வச்சு கோயில் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் போனேன். பிளேஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக Salem பக்கம் வரவங்க இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ப்ளே ஏரியாவும் தனியாக வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி எங்கெங்கே நான் போகிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் vlog-ஆ காமிக்கிறேன் வர போகிற ஃப்யூச்சர் வீடியோஸில். Thank you so much friends. Bye, take care.